சகோதரர்களே, கை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தொழுகையை விட முடியாது. கால் இல்லாமல் இருக்கலாம், தொழுகையை விட முடியாது. இரண்டு கையும் இரண்டு காலும் இல்லாமல் இருந்தாலும் தொழுகையை விட முடியாது. இதய நோய் இருக்கலாம், கேன்சர் இருக்கலாம், அல்லது கிட்னி அடிபட்டு போயிருக்கலாம். சக்கராத் வரும் வரைக்கும் யாருக்கும் தொழுகையை விடுவதற்கு இந்த சமுதாயத்தில் அனுமதி கிடையாது. சகோதரர்களே, எந்த சாட்டையும் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. எந்த காரணத்தையும் அல்லாஹ்விடம் தொழுகைக்கு யாரும் சொல்ல முடியாது. யார் தொழாமல் இருக்கிறார்களோ சகோதரர்களே, பருவ வயதை அடைந்தும் யார் தொழாமல் இருக்கிறார்களோ முஸ்லிம்களாக இருந்து அவர் தொழாமல் இருப்பதற்கு ஒரே ஒரு சாட்டு, அவர் பைத்தியக்காரனாக இருக்க வேண்டும். பைத்தியக்காரனாக, புத்தி இல்லாதவனாக இருந்தால்தான் தொழுகையை விடுவதற்கு அனுமதி இருக்கிறது. அதல்லாமல் யாருக்கும் எந்த கட்டத்திலும் தொழுகையை விடுவதற்கு எந்த அனுமதியும் கிடையாது. சகோதரர்களே, யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுக்கு இஸ்லாமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் முஸ்லீமே கிடையாது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கும் இடத்துக்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவன் இருக்கும் இடத்துக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து கிடைக்காது. யாரிடம் தொழுகை இல்லையோ அவனுடைய குடும்பத்திலோ வியாபாரத்திலோ தொழிலிலோ புள்ள குட்டியிலோ அல்லாஹ் எந்த பரக்கத்தையும் அல்லாஹ் செய்ய மாட்டான்.